கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய நாளிலே உங்கள் முகத்தை பார்ப்பதிலே கர்த்தர் கிருபை செய்ததற்காக நன்றி. நியாயத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது. அவர் நியாயத்திலே சரியாய் நியாயம் செய்கிறவர். மனுஷன் நியாயம் செய்வதை காட்டிலும் தேவன் அழகாய் நியாயம் செய்வார். ஆகவே தான் நியாயத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்கிறோம். ஆகவே இன்று யோசுவா 5:9 வாசிப்போம் சொன்னால், இந்த எகிப்தின் நிந்தையை புரட்டி போட்டேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அவர் எகிப்தில் இருந்த எல்லா காரியங்களையும் புரட்டி போட்டது தேவனை மாத்திரமே. ஆகவேதான் அங்கே யோசுவா சொல்கிறார், கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்கிறார். அதனால் அந்தந்த ஸ்தலம் இந்நாள் வரைக்கும் கில்கால் எண்ணப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாதுகாப்பு வைத்த யோசுவா, யோசுவாவை கொண்டு தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்து வழி நடத்தார். ஆகவே இன்று எகிப்தின் நிந்தையை மாற்றினது போல என்று சொல்லி நாம் அங்கே யோசுவா புஸ்தகத்தில் வாசிப்போம். இன்றைக்கும் நமக்கு இருக்கிறதான எல்லா நிந்தைகளையும் கர்த்தர் நம்மை மாற்றி புதிய நாளிலே நேர்த்தியாக நடத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.